இந்த மாதிரி ஒரு குட்டி கல் வெளியில் எங்கேயாவது இருக்கும். இது ஆக்சுவலாக நான் blacktourmaline எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கல் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். blacktourmalineக்கு நெகட்டிவிட்டி எடுக்கும் ஆற்றல் உண்டுங்கிறதுனால நான் blacktourmaline எடுத்திருக்கேன். இந்த blacktourmaline எடுத்து வாங்க முடிஞ்சவங்க வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வெளியில் போனீங்கன்னா ஏதாவது ஒரு குட்டி கல் கிடைக்கும். கூழாங்கல்லோ இல்லை இந்த ஃபிஷ் டேங்கில் போடுற ஏதா ஏதான ஒரு கல் எடுத்துக்கோங்க. சாதா கல், சின்ன கல்லே எடுத்துக்கோங்க. எடுத்துன பிறகு உங்கள் உள்ளங்கையில் வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணிட்டு என்னுடைய நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் இதில் எடுத்துடுறேன், இந்த கல்லுக்கு போகட்டும். என்னுடைய தடங்கள், என்னோட வாழ்க்கையில முன்னேறத்துக்கு என்னென்ன தடங்கள் இருக்கோ அதெல்லாம் இந்த கல்லுக்குள்ளே நான் இந்த கல்லுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். அதே மாதிரி என்னோட வாழ்க்கையில பண தடை என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்துடுறேன். பணம் பணம் வராதபடிக்கு என்னென்ன இதெல்லாம் என்னை தடுக்குதோ அதெல்லாம் இந்த கல்லுக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். கண் திருஷ்டிகள், ஏன்னா நான் வச்சிருக்கிறது blacktourmaline இல்லையா? ஸோ இந்த கண் திருஷ்டி எல்லாம் இந்த blacktourmalineக்குள்ளே நான் அனுப்பிடுறேன். எனக்கு எந்த வித கண் திருஷ்டி இருந்தாலும் அதை இந்த blacktourmalineக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அதே மாதிரி மிச்சவங்க என் மேலே ஏதாவது ஒரு பொறாமைப்பட்ட ஒரு விஷயத்தை செய்திருந்தாலோ இல்லை செய்ய போகதா இருந்தாலும் அதை எல்லாத்தையும் இந்த கல்லில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். என்கிட்ட என்னை தாக்க வரும் நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் இந்த கல்லில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். என்கிட்ட என்னை ஆல்ரெடி தாக்கிய நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் இந்த கல்லில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த கல்லை எடுத்துகிட்டு போய் ஓடுற தண்ணி இல்லை கடல் இல்லை பீச்சில் போட்டுடுங்க.